ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில டீடைல்ஸ் நான் கொடுக்குறேங்கன்னா நல்லா எழுதி நான் எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்றாங்க நீங்க பாக்கணுங்கண்ணா ஆனா அதாவது நான் சொல்றது நல்லா கேட்டுங்கண்ணா தமிழ்நாட்டை வர பின்தங்கிய மாநிலங்கள் இந்தியால நிறைய இருக்குங்கண்ணா தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் நிறைய இருக்குங்கண்ணா தமிழ்நாட்டை விட கிராமப்புற மாநிலங்கள் இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய நிதி நான் படிக்கிறேங்கண்ணா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு மேடம் அந்த டேட்டா கைக்கு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாலு வருஷங்கண்ணா நான்கு ஆந்திராவுக்கு மொத்தமாக நாம் கொடுத்திருப்பது முப்பதாயிரத்தி கோடி பீகார் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் கிராம பகுதிகள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் பீகாருக்கு நான்கு ஆண்டுகள் நாம் கொடுத்திருப்பது இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி குஜராத் நான்கு ஆண்டுகள்ல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் குஜராத் நல்லா கவனிச்சுக்குங்கண்ணா குஜராத்துக்கு நாம் கொடுத்திருப்பது வெறும் ஆறாயிரத்தி ஆறுநூத்தி பதிமூணு கோடி கர்நாடகா பிஜேபி அரசு இருந்தாலும் நான்கு ஆண்டுகளுக்கு நாம் கொடுத்திருப்பது இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி கேரளாவிற்கு பதிமூணாயிரம் கோடி மத்திய பிரதேஷ் தமிழ்நாட்டை விட பின்தங்கிய மாநிலம் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒரிசா பதினெட்டாயிரம் கோடி ராஜஸ்தான் முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டை விட நான்கு மடங்கு மக்கள் தொகை தமிழ்நாட்டை விட அதிகமான கிராமங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேஷ்க்கு நம்ம நான்கு ஆண்டுகள்ல கொடுத்தது முப்பத்தி எட்டாயிரம் கோடி இந்தியாவில அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்துல தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம் தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம் அவங்க நாள் வேலை ஒப்பந்திட்டு இருக்கான் கதை விட்டு சுத்துறாங்களா அப்ப யாரு பேர்ல நீ கோழி கணக்கு எழுதுற யூபி இருபத்தி மூன்று கோடி மக்கள் இருபத்தி நான்கு கோடி யூபி முப்பத்தி எட்டாயிரத்தி ஆறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி தமிழ்நாட்டில் எட்டரை கோடி மக்கள் தொகை தமிழ்நாட்டில் எவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு கோடி இதை கனிமொழியாக்கா பார்லிமெண்ட்ல பேச மாட்டாங்களா நான் டேட்டா உங்களுக்கு இப்ப முடிச்சோன்னே கொடுக்கறேன் டேபிள் போட்டு அது மட்டும் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி என்பது மகாராஷ்டிரா தெலங்கானா சத்தீஸ்கர் மூன்று மாநிலத்தை சேர்த்தினாலும் தமிழ்நாட்டினுடைய நிதிய விட குறைவா வாங்கியிருக்கிறாங்க என்ன நியாயம் இது அதுக்கு அடுத்தது பாருங்க

இருபத்தி மூன்று கோடி மக்கள் தொகையில பதினஞ்சு கோடி கிராமப்புறம் அவன் முப்பத்தி எட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்று புள்ளி ஏழு கோடி கிராம மக்கள் ஆனா அப்ப இடையில எவனோ பணத்தை அப்ப இடையில எவன் பணத்தை சாப்பிடுறான்னு தொலாயிட்டு இருக்கும் இடையில பணத்தை சாப்பிடுறான்னு தூக்கணும் இந்த போலி கணக்கு வராதவங்க பேர்ல கணக்கு திமுக கூட்டத்துக்கு குர்பு குப்பா கூட்டிட்டு போய் கணக்கு அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பஸ்ல கூட்டிட்டு போறது அதெல்லாம் மாட்டி டாஸ்மாக் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கும் ஆனா இதுல திமுக பஞ்சாயத்து பிரசிடன்ட் ஜெயிலுக்கு போவான் அவங்க எல்லாம் கட்டி வைக்கணும்னா திகார மாதிரி நாலு ஜெயில் கட்டணும் கோயம்புத்தூர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்ல இதுல ஏறு இந்த ராமநாதபுரத்துக்காரன் இதுல போ இந்த பக்கம் எல்லாம் இங்க போ சென்னைக்காரன் இங்க வந்துரு திமுக பஞ்சாயத்து பிரசிடன்ட் எழுதுன போலி கணக்கு டாஸ்மார்க் ஊழலை விட பல மடங்கு இந்த கணக்கு இருக்கும் இந்த டேட்டாவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் பத்திரிகை நம்பர் பாருங்க நான் அடுத்தது மேடம் நீங்க சொல்லுங்க இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல் இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க் கட்டுறேன் அல்லது ஒரு குளை வெட்டுறேன் நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும் அந்த டேங்க் வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளவு சதவீதம் குடுக்கறோம் டேங்க் வெட்டுறதுக்கான உபகரணங்கள் தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதம்ங்கிறாங்க மொத்த காஸ்ட்ல எய்ட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கின்னா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும் அப்ப எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கின்னா நீ போலி கணக்கு எழுதற நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது மெட்டீரியல் பில் அதிகமாகல இதை நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரப்பூர்வமாக ஈரோட்ல ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்துல மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிட்டேன் இந்த கேள்வி நீங்க கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணோம் இப்போ ட்விட்டர் கணக்கு ட்விட்டர் பக்கத்துல ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல டேட்டாவை போட்டுறோம் அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாலைகள் எவன்லாம் பணம் திருந்தானோ நாலு சிறைச்சாலைய மத்திய அரசனுடைய பணத்துல கட்டி அந்த நாலு பைசா கொடுக்கும் டேட்டாவை பார்த்துட்டு மேடம் என்கிட்ட கொடுத்த டேட்டா தப்பு பதினஞ்சு கோடி கிராம மக்கள் தொகை இருபத்தி மூணு கோடி யூபி அவன் முப்பத்தி எட்டாயிரம் கோடி எட்டரை கோடி மக்கள் தொகையில மூன்றரை கோடி கிராமப்புறம் நாம முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இந்த மாதிரி அல்வா எங்க இந்தியால பாத்துருக்கீங்களா இதை வந்து நாங்க பேசக்கூடாதான் இதுல அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க இதுல கிராம சபைய கூட்டுறாங்க கிராம சபை ஒடியாங்க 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 சரி மக்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் கீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க போனா மோடிக்கு எதிராக கொடி பிடிங்கிறான் அதுலதான் கிராம சபையில மக்கள் கொந்திலிச்சு இருந்து ஏயா முப்பத்தி கோடி அந்த மனுஷன் பணம் கொடுத்துருக்கான் நீ பொய்க் கணக்கு எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் கொடுத்துருக்கான் மக்களுக்கு போட்டுன்னு அந்த மனுஷனுக்கு எதிராக நீ கொடி பிடிக்க வைக்கிறேன்னு கிராம சபை கூட்டத்துல திட்டினதுக்கு அப்புறம் துண்ட கணம் துடிக்கணும் அமைச்சர் எல்லாம் ஓடி இருக்கிறாங்க அண்ணன் கே சார் ராமச்சந்திரனை பார்த்தேன் அதனால பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழல பெரிய அளவுல நீங்கள் எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போற காசு ஏன் சீரியஸா நான் பேசுறேன் நான் அரசியல் பேசுனா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை எவனா இடையில பொய்க் கணக்கு எழுதி திருடுறான் அதை விடக்கூடாது என் ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல கணக்கை நான் போடுறேன் நீங்க பாத்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாகி டிவியில் நீங்க பேச அது வர கோடி இந்த மாதிரி அல்வா எங்க இந்தியால பாத்துருக்கீங்கன்னா இதை வந்து நாங்க பேசக்கூடாதா இதுல அடுத்த அடுத்த கட்ட அல்வா பாருங்க இதுல கிராம சபையை கூட்டுறாங்கல்ல கிராம சபை ஓடி அங்க ஒடியாங்க ஓடியாங்க சரி மக்கள் ஏதாவது ஒரு ஸ்கீம் ஜிம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு போனா மோடிக்கு எதிரா கொடி பிடிங்கிறான் அதுலதான் கிராம சபையில மக்கள் கொந்தளி சிறந்த ஏய்யா முப்பத்தம்பதாயிரம் கோடி அந்த மனுஷன் பணம் குடுத்திருக்கிறான் நீ பொய் எழுதி அந்த மனுஷன் தெரிஞ்சும் பணம் குடுத்துருக்குறான் மக்களுக்கு போட்டுன்னு அந்த மனுஷனுக்கு எதிரா நீ கொடி பிடிக்க வைக்கிறியேன்னு கிராம சபை கூட்டத்துல திட்டினதுக்கு அப்புறம் துண்டகணம் கண துடி அமைச்சர் எல்லாம் ஓடி இருக்கிறாங்களா அண்ணன் கே கே எஸ் ராமச்சந்திரனை அதனால் பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பான வேண்டுகோள் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஊழலை பெரிய அளவில் நீங்க எடுத்து பேச வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது ஏழை மக்களுக்கு போற காசு இதை ஏன் சீரியஸா நான் பேசுறேன் நான் அரசியல் பேசினா கூட இது ஏழை மக்களுக்கு போற காசு இத எவனா இடையில பொய்க்கணக்கு எழுதி திருடுறான் அதை விடக்கூடாது என் ட்விட்டர் பக்கத்துல ஒரு மணி நேரத்துல அந்த கணக்க நான் போடுறேன் நீங்க பாத்துட்டு அதன் பிறகு நீங்க சமாதானமாக டிவியில் நீங்க பேச